எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் TNPSC group four எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருப்பீங்க, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து இப்போ போட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்கனாமிக்ஸில் இம்பார்ட்டண்டான டுவெண்ட்டி கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து very very important. ஏன்னா எக்கனாமிக்ஸ்லேயும் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா questions வந்து கேட்குறாங்க. அதனால் அதில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான இருபது கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம்? ஆ மும்பை, ஆ டெல்லி, இ பெங்களூரு, இ சென்னை. ஆர்பிஐனுடைய தலைமையகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மும்பை. ஆங்கிற ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷன். அடுத்து ரெண்டாவது கேள்வி, பொருளியலில் ஜேஎம் கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. பொருளியலில் வந்து ஜேஎம் கீன்ஸ் என்ன பண்ணார் அப்படிங்கிறதான். ஃபஸ்ட்டு வந்து ஆ வந்து மூலதனம், ஆ வந்து நாடுகளின் செல்வம், இ பொதுநிதி, இ பொது கோட்பாடு. இந்த நாலு ஆப்ஷனில் சரியான ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா இ பொது கோட்பாடு. அதாவது வந்து பொது கோட்பாட்டை வந்து யாருடைய கொள்கை அப்படின்னா ஜேஎம் கீன்ஸினுடைய கொள்கை. மூணாவது கேள்வி, பொது கடனை திருப்பி செலுத்தும் முறை. ஆ மூழ்கும் நிதி, ஆ பகுதியாக செலுத்துதல், இ கடனை மாற்றுதல், இ மேற்கண்ட அனைத்தும். பொதுக்கடனை திருப்பி செலுத்தக்கூடிய முறையில் வந்து என்ன அப்படின்னா இந்த மூணுமே வரும். மூழ்கும் நிதி, பகுதியாக செலுத்துதல், கடனை மாற்றுதல் அப்படிங்கிற மூணு முறையிலையும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுக்கடனை வந்து திருப்பி செலுத்தலாம். அடுத்து நாலாவது கேள்வி, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. நீடித்த வளர்ச்சி அல்லது வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோளை அடைய விதிக்கப்பட்டிருக்கும் காலம். நீடித்த வளர்ச்சி அல்லது வந்து வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோளை அடைய விதிக்கப்பட்டிருக்கும் காலம் எந்த ஆண்டுக்குள்ளே இதை வந்து அடையணும் அப்படின்னு. ஆ ரெண்டாயிரத்தி முப்பது, ஆ ரெண்டாயிரத்தி இருபது, இ ரெண்டாயிரத்தி ஐம்பது, இ வந்து எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பது தான் சரியான ஆன்சர். அடுத்து வந்து ஐந்தாவது கேள்வி, MEC என்ற கருத்துருவை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதில் வந்து ஆ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ரிகார்டோ, ஆ ஆடம் சுமித், இ மால்தஸ், இ ஜேஎம் கீன்ஸ். இதில் வந்து MEC அப்படிங்கிற கருத்தை வந்து அறிமுகப்படுத்தியவர் வந்து யார் அப்படின்னா ஜேஎம் கீன்ஸ்.
அடுத்து ஆறாவது கேள்வி, நிதிக்குழு நிர்ணயம் செய்வது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், very very இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஆ நிதி வளங்களை மாநில அரசுக்கு மாற்றுதல். ஆ பல்வேறு துறைகளுக்கு நிதியை மாற்றுதல். இ இந்திய அரசின் நிதியினை. அடுத்து வந்து மேற்கண்ட எதுவும் இல்லை. இதில் வந்து சரியான ஆப்ஷன் வந்து எது அப்படின்னா ஆ நிதி வளங்களை வந்து மாநில அரசுக்கு மாற்றுதல் தான் நிதிக்குழு வந்து நிர்ணயம் செய்யக்கூடியது. அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் எதனை வெளிநாட்டு நேரடி மூலதனத்துக்கான உதாரணமாக கூற முடியாது? இதுவும் very very இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். கீழ்கண்டவைகளில் எதனை வெளிநாட்டு நேரடி மூலதனத்திற்கான உதாரணமாக கூற முடியாது? ஆ வெளிநாட்டு துணி நிறுவனம் வெளியிட்ட பங்கு அல்லது கடன் பத்திரத்தை வாங்குவது. ஆ வெளிநாட்டில் தன்னூர்தி ஆலை அமைத்தல். இ முழு தனி உரிமையுடன் ஒரு புதிய நிறுவனத்தை வெளிநாட்டில் தொடங்குவது. இ வெளிநாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கும் இரும்பு உருக்கு ஆலையை வாங்குதல். இதில் வந்து எதனை வந்து வெளிநாட்டு நேரடி மூலதனமாக உதாரணமாக கூற முடியாது அப்படின்னா ஃபஸ்ட்டு விடை ஆ, அதாவது வெளிநாட்டு துணி நிறுவனம் வெளியிட்ட பங்கு அல்லது கடன் பத்திரத்தை வாங்குவது வந்து நம்மளுக்கு வந்து சரியான விடை. அடுத்து வந்து எட்டாவது கேள்வி, ஒரு வணிக வங்கி செய்யும் சேவை. ஆ வைப்புகளை ஏற்றுக்கொள்வது. ஆ கடன் வழங்குவது. இ வந்து ஆ மற்றும் இ மேற்கண்ட எதுவும் இல்லை. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா ஆ மற்றும் ஈங்கிற ஆன்சர் தான் சரியான ஆன்சர். ஒம்பது, வேலை வாய்ப்பு பற்றி தொன்மை கோட்பாட்டின் மைய கருத்து என்பது? ஆ அங்காடி விதி, ஆ நுகர்வு விதி, இ குறைந்து செல் விளைவு விதி, இ தேவை விதி. இதில் வந்து சரியான விடை வந்து என்னென்னா ஆ அங்காடி விதி. பத்தாவது கேள்வி, இரண்டு நாடுகளுக்கிடையே வணிகம் என்பது? ஆ உள்வணிகம், ஆ உள்நாட்டு வணிகம், இ வெளி வணிகம், எவையும் இல்லை. இரண்டு நாடுகளுக்கிடையே வணிகம் என்பது வந்து என்ன அப்படின்னா வெளி வணிகம். அதுதான் சரியான ஆன்சர், இ ஆன்சர். பதினோராவது கேள்வி, முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு டேஸ் ஆகும். இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. முதலாளித்துவத்தை வந்து எந்த நாடு வந்து பின்பற்றுது அப்படின்னா இந்தியாவா, ரஷ்யாவா, சீனாவா, அமெரிக்காவா அப்படின்னா நம்மளுக்கு முதலாளித்துவ நாடு வந்து எது அப்படின்னா அமெரிக்கா. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் சரியான ஆங்கில விரிவாக்கம். இது ஒரு ரொம்ப முக்கியமான question. National Institute for Tomorrow's India, National Institute for Transport in India, National Institute for Transforming India, National Institute for Trade in India. இதில் வந்து நிதி அப்படிங்கிறதுக்கு சரியான ஆங்கில விரிவாக்கம் வந்து எது அப்படின்னா இ ஆப்ஷன், அதாவது National Institute for Transforming India அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். அடுத்து பதிமூணாவது கேள்வி, பெனிலக்ஸ் என்பது டேஸின் வடிவமாகும். ஆ பொது சந்தை, ஆ தடையற்ற வர்த்தக பகுதி, இ பொருளாதார ஒன்றியம், இ சுங்கவரி ஒன்றியம். இதுக்கு சரியான விடை வந்து என்ன அப்படின்னா இ சுங்கவரி ஒன்றியம் அப்படிங்கிறதா எதை குறிக்கும் அப்படின்னா பெனிலக்ஸ் அப்படிங்கிறத வடிவம். அடுத்து வந்து எம்வி அப்படின்னா எதை குறிக்கும்? இதுவும் ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேட்ட கேள்வியும் கூட. வங்கி பண அளிப்பு, மொத்த பண அளிப்பு, பண தேவை, சட்டப்பூர்வ பண அளிப்பு. இந்த நாளில் வந்து எது அப்படின்னா சட்டப்பூர்வமான பண அளிப்பை தான் எம்வி அப்படிங்கிறது வந்து குறிக்கும். அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி, புதிய மேம்பாட்டு வங்கி டேஸ் அமைப்புடன் தொடர்புடையது. சார்க், பிரிக்ஸ், ஆசியான், டபிள்யூடிஓ. இதில் வந்து புதிய மேம்பாட்டு வங்கி வந்து எந்த அமைப்போட அப்படின்னா பிரிக்ஸ் அமைப்போட தொடர்புடையது. அடுத்து பதினாறாவது கேள்வி, நீண்டகால திட்டமிடலின் அடிப்படை கருத்து நாட்டின் டேஸ் மாற்றமாகும். தொழில், வேளாண்மை, நிதி, கட்டமைப்பு. நீண்டகால திட்டமிடலின் அடிப்படை கருத்து நாட்டின் எதனுடைய மாற்றம் அப்படின்னா கட்டமைப்பினுடைய மாற்றமாகும். அடுத்து வந்து பிக்யூஎல்ஐ ஏ என்பது டேஸின் குறியீடு. பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார நலன், பொருளாதார மேம்பாடு. பிக்யூஎல்ஐ அப்படிங்கிறது வந்து எதனுடைய குறியீடு அப்படின்னா பொருளாதார நலன். பதினெட்டாவது கேள்வி, விவசாய மறுநிதி மேம்பாட்டுக் கழகம் தொடங்கப்பட்டது. விவசாய மறுநிதி மேம்பாட்டுக் கழகம் எந்த ஆண்டு? ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஜூலை மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இதில் விவசாய மறுநிதி மேம்பாட்டுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து எப்போ அப்படின்னா ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அடுத்து வந்து ஜிபிஆர்டி டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆசியான், பன்னாட்டு பண நிதியம், பன்னாட்டு நிதி கழகம், உலக வங்கி. ஜிபிஆர்டி அப்படிங்கிறது வந்து என்னென்னு அழைக்கப்படுது அப்படின்னா உலக வங்கி.
அடுத்து இருபதாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தலைவர்: துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், நிதியமைச்சர், குடியரசுத் தலைவர். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், கேட்கக்கூடிய கொஸ்டின். நிதி ஆயோக்கினுடைய தலைவர் வந்து யார் அப்படின்னா பிரதமர் அப்படிங்கிறதா சரியான விடை. இந்த இருபது கொஸ்டினுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து ப்ளஸ் டூ Economics புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின். நல்லா தரவாக படிச்சுக்குங்க. இதிலிருந்து உங்களுக்கு கொஸ்டின் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து தெரிய வரும். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.